நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று ஏதாவது ஒரு அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசில் கிட்டத்தட்ட 7780 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு அதிகாரப்பூர்வமான நோட்டிஃபிகேஷன் நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசு வந்து வெளியாயிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்கள், இதற்கான கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன, இது எப்படி விண்ணப்பிப்பது, இதற்கான தேர்வு முறைகள் எப்படி இருக்கும், ஊதியம் எவ்வளவு, அந்த மாதிரி முழுமையான விவரங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய சமூக நலத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய அங்கன்வாடிகளில் தமிழகம் முழுவதும் காலியாக இருக்கக்கூடிய 7783 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வமான வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான் இது. இதில் மொத்தமாக மூன்று விதமான பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க. முதலாவதாக அங்கன்வாடி ஒர்க்கர்னு சொல்றது, அண்ட் அடுத்ததாக மினி அங்கன்வாடி ஒர்க்கர் மற்றும் அங்கன்வாடி ஹெல்ப்பர். இந்த மூன்று விதமான போஸ்ட் தான் வந்து ஃபில்அப் பண்ண போகிறாங்க. இதில் ஓவராலாக 7783 வேகன்சி. இதில் போஸ்ட் வைஸாக பார்த்தோம் அப்படின்னா அங்கன்வாடி ஒர்க்கருக்கு 3886 காலி பணியிடங்களும், மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு 305 காலி பணியிடங்களும், அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு 3592 காலி பணியிடங்களும், ஆக மொத்தம் 7783 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கு, அதாவது நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆன முதல் வருஷத்தில் கன்சாலிடேட் பேல தொகுப்பூதிய அடிப்படையில் தான் வழங்கப்படும். அதாவது அங்கன்வாடி ஒர்க்கருக்கு 7700 ரூபாய் ஒரு மாதத்திற்கும், மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு 5700 ரூபாயும், அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு 4100 ரூபாயும் வழங்குவாங்க. ஒரு வருஷம் சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமாக ரெகுலர் பே ஆஃப் ஸ்கேலுக்கு மாற்றப்படுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 7700 தொடங்கி 24,700 ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த லெவல் 4லையும், அண்ட் மினி அங்கன்வாடி ஒர்க்கர் 5700 தொடங்கி 18,000 வரைக்குமான லெவல் 3லையும், அண்ட் அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு 4100ல தொடங்கி 12,500 ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய லெவல் 2லையும் அவங்க வந்து பணியமர்த்தப்படுவாங்க. ஸோ முதல் ஒரு மாத காலம், ஒரு சாரி ஒரு வருடம் மட்டும் தொகுப்பூதியத்தில் நிர்ணயப்படுவாங்க. அதுக்கப்புறம் ரெகுலர் பே ஸ்கேலுக்கு அவங்க கொண்டு வரப்படுவாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக இதற்கான தகுதி விவரங்களை பார்க்கலாம். முதலாவதாக அங்கன்வாடி ஒர்க்கர். அங்கன்வாடி ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஏன்னா குழந்தைகளை கையாளக்கூடிய பணி அப்படின்றதால தமிழகம் முழுவதும் அனைத்து பணியிடங்களுக்கும் பெண்களுக்கு மட்டும்தான் எலிஜிபிள் இருக்குது. அண்ட் இதற்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 25 வயதில் தொடங்கி அதிகபட்சம் 35 வயது உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். ஒரு சில கேட்டகரிக்கு வயது தளர்வும் கொடுக்கப்பட்டிருக்குது. அண்ட் இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் அங்கன்வாடி ஒர்க்கர் மற்றும் மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு விண்ணப்பிக்கலாம். அண்ட் இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கு எந்த விதமான எக்ஸாமினேஷனும் கிடையாது. தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு கால் லெட்டர் அனுப்புவாங்க. ஸோ கால் லெட்டர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட கமிட்டி ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. அந்த கமிட்டிக்கு முன்னாடி உங்களுடைய அனைத்து விதமான டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணி எலிஜிபிலிட்டி எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறமா அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி அவங்க சொல்கிறதான் ஃபைனல் தீர்ப்பாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் எந்த அங்கன்வாடிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த அங்கன்வாடி இருக்கக்கூடிய ஊர்லேயே வசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கிளியராக மென்ஷன் பண்ணிருக்காங்க, அந்த applicant should be a resident of the habitation where the Anganwadi centre is located அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை அந்த வேக்கண்ட் இருக்கக்கூடிய ஊரில் யாரும் அதாவது அந்த விண்ணப்பிக்கலை அப்படின்னா வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரை கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குது. ஓகேங்களா? அண்ட் அதற்காக இது அந்த ப்ரூஃப், அதாவது அந்த ஊரில் தான் நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்றதுக்கான அட்ரஸ் ப்ரூஃபாக உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மற்றும் ஓட்டர் ஐடி இந்த விஷயங்களை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே கம்யூனல் ரொட்டேஷனை பேஸ் பண்ணி தான் நடக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஊரில் இருக்கக்கூடிய அங்கன்வாடிக்கு ஒரு குறிப்பிட்ட கம்யூனல் ரொட்டேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த கேட்டகரி சேர்ந்தவங்க மட்டும்தான் அதுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. மற்றவங்க விண்ணப்பிச்சாலும் அது வந்து எலிஜிபிள் கிடையாது தான். ஓகேங்களா? அண்ட் இது வந்துட்டு anganwadi worker and mini anganwadi worker ரெண்டுமே சேம் தான். அதாவது பெண்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். அண்ட் வயது வரம்பு 25லேருந்து 35 வயது தான். மினிமம் குவாலிஃபிகேஷன் 12th முடிச்சிருக்கணும். அண்ட் செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னது போல தான். அதாவது உங்களுக்கு கால் லெட்டர் அனுப்புவாங்க. நீங்கள் அந்த ஹேபிடேஷனில் வசிக்கக்கூடியவங்களா இருக்கணும் அப்படின்றதான் ரூல்ஸ். அண்ட் அதே போல் அங்கன்வாடி ஹெல்ப்பரை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 20 வயதுலேருந்து 40 வயது உள்ளவங்க விண்ணப்பிக்க முடியும். இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அண்ட் அதே போல் இதுக்கும் எந்த விதமான தேர்வும் கிடையாது, எக்ஸாமினேஷனும் கிடையாது. நீங்கள் செலெக்ஷன் கமிட்டி உங்களை தகுதியான நபர்களை கால் ஃபார் பண்ணுவாங்க. அதை செலெக்ஷன் கமிட்டி எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியானது அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேலைவாய்ப்பு அறிவிப்பில் கொடுக்கப்பட்டக்கூடிய முழுமையான தகவல் நம்ம இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல தான் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். இந்த வீடியோ நிறைய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி தினசரி வெளியாகக்கூடிய பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.